நிறைய பேருக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்குது உங்கள் நண்பர் வந்து குற்றச்சாட்டில் இருக்கார் விசாரணை நடக்குது தீர்ப்பு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நீதிமன்றம் தான் சொல்லணும் அதில் எந்த இதுமோ இல்லை இவ்வளோ வருஷம் நீங்கள் நண்பராக இருக்கும்போது அவர் என்ன தொழில் பண்ணார் சட்ட ரீதியில்லா இல்லாமல் மனையமாக என்ன தொழில் பண்ணாருன்னு அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை ஆனால் அந்த பணம் அப்படிங்கிறது வெளியே வரும்போது உங்களுக்கு வந்து எந்த இடத்துலையுமே சந்தேகம் வரலையா இவ்வளோ பணம் எப்படி வந்தது அவர் பின்னணி என்ன ஏன்னா இவ்வளவு நெருக்கமாக இருக்கும்போது வந்து எந்த இடத்துலையோ எந்த காலகட்டத்திலேயோ அந்த சந்தேகம் உங்களுக்கு வரலையா இந்த கேள்வியை லைக்காக அவருடைய ஓனர்ட்ட என்னைக்காவது கேட்டிங்களேன் சுபாஷ்கர்ன்கிட்ட என்னைக்காவது கேட்டீங்களா அவங்க ஒரு சட்டரீதியாக ஒரு தொழில்னு ஒன்று பண்ணுதாங்க லைக்கான்னு அவருக்கு என்னென்ன பிரச்சனைன்னா யூரோப்பில் இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு அப்புறம் ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனி வந்தால் கேட்க மாட்டீங்க தனியார் வந்து என்ன மாதிரி ஆள்கிட்ட கேட்பீங்கன்னா என்னங்க முதல் சார் அவரும் அங்கே வந்து அவர் மேலே ஒரு குற்றப்பதிவு இருக்கா இல்லையா லண்டனில் இருக்கா இல்லையா ஆ இருக்குது யாராவது கேட்டாங்களா ரஜினி சார் கேட்டாரா விஜய் சார் கேட்டாரா அப்போ என்னையும் கேட்குறீங்க தம்பி எல்லோரும் எப்படியாவது யானை எப்படி இருக்குன்னு சொல்லுன்னு ட்ரை பண்ணுறோம் கரெக்டாக நீங்கள் தடை பார்க்குறதுன்னு தும்பிக்க நான் தடை பார்க்குற காலு அவர் தடை பார்க்குறது வயிறு எல்லாருக்கு என்ன கட்டப்பட்டிருக்கு தெரியாது இப்போ அவர் சொன்னது போல் அவசரமாக தீர்ப்பு எழுதாதீங்கன்னு விடுறது சொன்னார்ல அந்த மாதிரி விசாரணை நீங்கள் நடத்தாதீங்க நான் வந்து ஒரு கொஞ்சம் ஒரு இருங்க இருங்க பதறாய்ங்க முதல்ல பதறாய்ங்க இருங்க சார் இருங்க சார் பதறாய்ங்க சார் கொஞ்சம் கேளுங்களேன் நீங்கள் வந்து அவசரமாக இப்போ சொன்னீங்க இல்லையா அவர் சொன்ன போல் தயாரிப்பில் படம் அது இருங்க நான் தயாரிப்பதில் பதிலெல்லாம் சொன்னே சொல்லணும் உயிர் தமிழுக்குன்னு ஒரு படம் அந்த படம் முடித்த உடனே உங்களுடைய கேள்வியில் பூரா அதை நோக்கி திரும்புங்கிறதுனால அவராக முன் வந்து அதெல்லாம் சொல்கிறாரு இப்போ மறுபடியும் ஆதம்பாவா பிரச்சனையுமா இருக்கும் டேய் என் படம் வியாபாரம் ஆகலை கெடுக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் அதை எல்லாத்தையும் விட்டு விட்டு இவங்க என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க பாருன்னா அவர் மைண்ட் செட்டு பூரா இருக்கும் நம்ம ஒரு ப்ரெஸ் மீட்டர் நடத்தி வச்சுக்கிட்டு இருக்கோம் இங்கே ஒரு விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க நல்லா கேளுங்க நாளைக்கு இன்னும் அமீர் தொடர்ந்து பார்த்துட்டே இருப்பார் நாளைக்கு தனியாக ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு இதை பூரா நடத்தி பேசிடுவோம் இதை தொடர்ந்து பேசினீங்க என்ன சொல்லிச்சோம் அவர் எதிர சொல்லிவிட்டோம் இதை தொடர்ந்து பேசினா முடிவுக்கு வராத பேச்சு புரியுதா கிண்ணமும் அறமும் தான் கிண்ணம் தெய்யும் அறமும் அறமும் தெரிஞ்சால் கிண்ணம் தெரியுமா ரெண்டு பேர் மாறி நீங்க ஒரு கேள்வி கேக்க பதில் அவர் பதில் கிடையாது அவர் திருப்பி ஒரு கேள்வி பதிலுக்கு அவருக்கு ஒரு கேள்வி இதுவே நடந்துக்கிட்டே இருக்குது கடைசியில் அதனால இப்போ என்ன தான் ஆதம் பாபா சொல்ற மாதிரி பாவா கரெக்டு தானே ஆமாம் எப்படியாவது அடுத்த பத்தாம் தேதிக்குள்ள மிச்ச ஏரியா வியாபாரம் பண்ணணும் இந்த படம் ஒரு காமெடி படமா எடுத்து வச்சுருக்கோம் அந்த வேலையை பார்த்துருவோன்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு ஒரே ஒருத்தர் அமீர் சொல்லிட்டோம் அதை வளர்த்துக்கிட்டே இருக்காது காரணம் முடிவுக்கு வராதுன்னு நான் சொல்றேன் அப்புறம் இல்லை வளர்ப்பேன் நான் வளங்க ஒன்று மணி மூணு மணி உட்காந்துருந்தேன் இன்னொரு மூணு மணி உட்காந்துருக்க மாட்டேன் நான் நல்லா உட்காந்துருப்போம் எல்லோரும் உட்காந்துருப்போம் கேளுங்க சொல்லலை சொல்ல வச்சாங்க தானே எழுத்து தயாரிப்பு இயக்கம்னு போட்டிருக்காரா இல்லையா அவர்கிட்ட தான் நீங்க கால ஒழுகாத அரசியல்வாதி யாரா இருந்தா சொன்னாங்களே நீங்க பகுத்த என்னைக்குமே விழுகுறாங்க என்னைக்குமே விழுகுறாங்க பகுத்தறிவு பேசுற கட்சியா இருக்கட்டும் சுயமரியாதை கட்சியாக இருக்கட்டும் அங்கேயே தலைவர் காலில் விழுகிறதை நீங்கள்லாம் பார்க்கலையா நீங்கள் அந்த நேரத்தில் அந்த காட்சி எடுக்கும்போது அப்படி ஒரு வசனம் தோணுச்சு அதை படத்தில் வச்சுருக்கோம் மற்றபடி எந்த விதமான உள்நோக்கமும் இல்லை சம்பந்தப்பட்ட நீங்கள் நினைக்கிற யாரை நினைக்கிறீங்களோ அவங்க பார்த்தா கூட சிரிச்சிட்டு போயிடுவாங்க கோவம் வராது அமீர் சார் அமீர் சார் இங்கே அமீர் சார் இங்கே இங்கே பரத் இங்க வணக்கம் வணக்கம் தலைவா ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் யாராவது ஒருத்தர் ஒரு கேள்வி சார் ஒருத்தரா கேள்வி கேளுங்க மைக் கொடுத்திருக்கோம் மைக் உங்க கையில வந்ததுக்கு அப்புறம் கேள்வி கேட்டா நல்லா இருக்கும் தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக படத்துல படத்துல பல தளங்கள்ல பயணப்பட்டு இருக்கு அமித் சார் அமித் சார் கிட்ட தொடர்ச்சியாக ப பல தளங்களில் பயணப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க ஆனால் ஒரு கலைஞனுக்கு சர்ச்சையின் செல்லப்பு இல்லையா ஏதோ ஒரு பழைய இருந்து ஒரு சர்ச்சை வருது இல்லைன்னா புதுசாக இப்போ ஒரு சர்ச்சை நீங்களே வந்து அது கிளாரிஃபிகேஷன் தானே வந்து நீங்கள் பேச வேண்டிய கட்டாயம் இது எந்த அளவுக்கு உங்களுடைய அந்த கலை அதை நீங்கள் கான்செர்ட் பண்ணக்கூடிய விஷயங்களில் பாதிப்பு ஏற்படுத்துதோ அது எப்படி உங்களை நீங்கள் சமரசம் இல்லாத என்னுடைய வாழ்க்கை தான் எனக்கு இவ்வளவு பெரிய சிக்கலை கொடுக்கறதா நான் நம்புகிறேன் நான் யாரோடையும் சமரசம் செய்ய தயாரா இல்லை அதனால் எனக்கு சிக்கல் இருக்கு அதை நான் விரும்பி ஏற்றுக்கிறேன் அவ்வளோதான இதில் என்ன இருக்குது நான் பிறருக்கு தொல்லை தரேன்னா பாருங்கள் என்னால் பிறருக்கு தொல்லைன்னு இதுவரைக்கும் ஒரு செய்தி வந்திருக்கா இத்தனை ஆண்டு காலம் அந்த சினிமாவில் எனக்கு தொல்லை வந்துருக்கு அதை நான் விரும்பி ஏற்றுக்கிறேன் சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன் இருக்கிற காலகட்டத்தை சந்தோஷமாக கடத்திட்டு போகிறேன் அவ்வளோதான் இல்லையே வழக்குன்னு குற்றப்பத்திரிகை நன்றி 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 அண்ணே முடிச்சிடட்டுண்ணே அண்ணே முடிச்சிடட்டுண்ணே ஆ இல்லை நியாயமான பேச்சு ஏன் கொடுத்தேன்னு கேட்குறீங்க நான் அதாவது நான் தொடர்ச்சியாக எப்பொழுதுமே பத்திரிக்கையாளர்களை சந்திக்கிறவன் இந்த வழக்கு குறித்து எங்கிட்ட இந்த சர்ச்சை தொடங்கின உடனே எங்கிட்ட தொடர்பு கொண்டு ஒரு பேட்டி வேணும் இது குறித்து கேட்கணும்னு கேட்கும்போது நான் சொன்னேன் இந்த மாதிரி விசாரணை சம்பந்தம் வந்திருக்கும் பொழுது என்னை தொடர்பு கொண்டாங்க அப்போ நான் சொன்னேன் நான் விசாரணையை முடிச்சுட்டு வந்து ஒரு மூணு நாலு நாளில் சந்திக்கிறேன்னு சொன்னேன் ஆனால் சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்படலை அடுத்து அடுத்து விசாரணை விசாரணையில் வந்துக்கிட்டே இருந்தது கிட்டத்தட்ட எழுபது நாட்களுக்கு பிறகு தான் முதல் முறையாக பத்திரிகையாளர்களை சந்திக்கிறேன் அதனால நான் அதை சொல்ல வேண்டியது நான் நீங்கள் ஏன் தண்ணீரை விளக்கம் கொடுத்தீங்கன்னு கேட்குறீங்க கொடுத்ததுக்கு நாலு கேள்வி மிச்சம் இருக்கு பாருங்க

இருங்க சார் எனக்கு மல்லிப்பூ ஐயோ எனக்கு மல்லிப்பூ ரொம்ப பிடிக்கும் ஐயோ அதனால டைரக்டர் சார் ஒரே ஒரு क्वेश्चन உங்களுக்கு சார் ஆ ஏன்னா காசி ஆனந்தனுக்கு அது இருந்து அதனால எனக்கு அது இருக்கு காசி ஆனந்தனுக்கு இருக்கு அது காசி ஆனந்தன் எழுதுனது காசி ஆனந்தன் எழுதுனது நான் கூட சொல்றது டைரக்டர் சார் படத்தை வந்து பிசினஸ் பண்ண விடலன்னு சொல்லி நீங்க சொல்லிருந்தீங்க உங்கள்ட்ட ஒரு ஆடியோ இருக்குன்னு வேற சொல்லிருந்தீங்க அதை நீங்க இப்ப சொன்னதே வந்து பெரிய சர்ச்சையா ஆகும் இப்போ இதை பற்றி பேசுவாங்க யார் யாருக்கும் என்னென்னு அதை நீங்கள் ஓப்பனாக அது முடிஞ்சிடும்ல இப்போ யார் இவங்க தான் எங்களுக்காண்டி இந்த படத்தை வெளிய விட பிரச்சனை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நான் யாரையும் பேரை குறிப்பிட்டு சொல்லலை சம்மந்தப்பட்டவங்க ஒரு வேலை பதில் சொன்னாங்கன்னா நான் அப்போ நான் அதை வெளியிடுறேன் கேட்டு இருக்கு தனியாக வாங்க வெளியே உங்களுக்கு தனியாக காட்டுறேன் டக்கு சார் வெரக்கு சார் நெட் சார் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் டேரெக்ட் சார் இல்லை கேட்டிருக்காங்களே ஒரு இடத்துல கட் பண்ணியிருக்காங்களே சென்சார் போர்டு வந்து அந்த பாடல் காட்சியில் அந்த சீருடையோடு இருக்கிற மாவீரன் பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படத்தை சென்சார் பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்கல்ல பண்ணியிருக்காங்க இது வெளியில் இருக்குது படத்தில் கட் பண்ணியிருக்காங்க சார் தமிழ்நாட்டில் அத்தனை அரசியல்வாதிகள் இருக்காங்க உங்களுக்கு இங்கே அரசியல்வாதிகள் இருக்காங்க ஏடிஎம்கே சைடில் வந்து ரெண்டு பேர் போட்டிங்க அண்ணா இருக்கார் பேர் காமராஜர் இருக்காங்க சரிங்களா சாரி காமராஜர்லாம் இருக்காங்க அவர்களாம் விட்டு பிரபாகரன் ஃபோட்டோ போட காரணம் என்ன ஏன்னா கட் அவுட்டு ஏன்னா அவர் ஃபோட்டோ போட்டாவே யூடியூப்பில் மறைக்கிறாங்க எல்லா சேனல்ஸ்லேயும் வந்து கட் பண்ணுறாங்க எல்லா பிரச்சனையும் வருது தெரிஞ்சு நீங்கள் போட்டிங்களா என்ன என்ன காரணமாக இருக்கும் அண்ணா காமராஜரை ஏன் போடலன்னா அப்போ நம்ம பிறக்கவே இல்லை அதனால நமக்கு தெரிஞ்ச தலைவர்ங்க அதை நம்ம போட்டிருக்கோம் ஐயா பிரபாகரனை போட்டது ஆயிரம் கருங்க கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லைங்கிற மாதிரி அவரோட புகழை யாராலேயும் எந்த காலத்துலேயும் மறைக்க முடியாது அப்படி ஒரு வேளை இப்போ ஐயா பிரபாரணன் வந்து இருக்காருங்கிறதுனால நாங்கள் போட மாட்டோம்னா பரவாயில்ல தனித்தனியாக தானே இருக்காங்க பக்கத்தில் இருந்தாலும் தனித்தனியாக தானே இருக்காங்க அமீர் அண்ணே அமீர் அண்ணே அமீர் அண்ணே அமீர் அண்ணே உங்களுக்குண்ணே அமீர் அண்ணே இது வந்து அண்ணே படத்தை தாண்டி ஆனால் இது வந்து ஒரு உங்களுக்கு கேட்ட ஒரு கொஸ்டின் உங்களுக்கு நிறைய விமர்சனம் பண்ண ஒரு விஷயம் ஒருத்தர் காலையில் இது ஆகிட்டார் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க நான் இறைவன் மிகப்பெரியவன் பார்க்குறேன் நான் வேற எப்படி பார்க்க முடியும் இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா இந்த இறைவன் மிகப்பெரியவன்ற வார்த்தை வந்து ஜான் ஜான் விடுங்க ஜான் ஒன்று அப்படி ஒன்றும் இல்லை அவர் ஒன்று என்னை என்ன என்ன ஈடியில் விசாரித்தத விட அவர் கேட்டுருக்குவாருங்க என்சிபியில் கேட்டதை விட அவர் கேட்டு போகிறேன் நான் படிச்சிக்கிறேன் உங்களுக்கு நான் படிச்சுக்கிறேன் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்லதானே பேசுகிறேன் எனக்கு தெரியும் நான் பேசுறது ரொம்ப கரெக்டாக பேச யார் யாரோ ஒரு நிமிஷம் என்னை பேச விடுங்களேன் நான் சொல்கிறத கேளுங்க நீங்கள் என்னை கஷ்டப்படுத்துகிற கேள்வி கேட்டால் கூட ஒரு நாளும் பத்திரிகையாள்கிட்ட நான் கோவப்பட்டதில்லை கோவப்பட்டிருக்கேன்னா ஒரு நிகழ்வு காட்ட முடியும் படத்தை பற்றி ஒன்று கேட்குறேன் இருங்க நான் முடிச்சிருந்த அவர் சொன்னார் இல்லையா நான் இறைவன் மிகப்பெரியவன் சொல்லி எனக்கு இறை நம்பிக்கை இருக்கு நான் சொல்கிறேன் அவர் பெரிய பெரியாரிஸை அவர் சொல்கிறார் இறைவன் என்பது பொது சொல் தானே உங்களுக்கு இறைவன் எனக்கு இறைவன் யாருக்காக கடவுள் நம்பிக்கை இருக்கிறவனுக்கு இறைவன் மிகப்பெரியவன் நான் ஒன்றாத அரபு சொல்ல சொல்லவும் இல்லை கேலியும் கிண்டலுமாக அதை யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு இறைவன் மிகப்பெரியவன் தெரியுமா அப்படி எதுக்கு ஒரு இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்னு ஆப்போசிட்டில் ஒருத்தர் நக்கலுமா எனக்கு என்ன தோணுச்சுன்னா அப்போது ஒன்று மட்டும் எனக்கு தெளிவாக புரிஞ்சுது அதை நான் நீங்கள் அரசியலாக பதில் சொல்லித்தான் ஆகணுன்றதுனால சொல்கிறேன் எப்போ பார்த்தாலும் பாரத் கி ஜெய் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிக்கிட்டு இருந்த பூரா இறைவன் மிகப்பெரியவன் சொல்லிச்சு பாருங்க அப்போ இறைவன் மிகப்பெரியவன் தான்றதை என்னால் உணர முடிச்சு

யார் அரசியலுக்கு வந்தாலும் பின்னாடி தலைவர்கள் வைக்கிறது வழக்கம் தானே என்னோட ஹீரோ என்ன அரசியல் போடுறாரு படத்துல பாரு இது ஒரு இது ஒரு கம்ப்ளீட் இது ஒரு காமெடி படம் இது ஒரு காமெடி படம் அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு படம் பாருங்க அதுக்கு மேல உங்களுடைய விமர்சனத்தை உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு நீங்க பேசுங்க அப்படிலாம் எந்த திட்டமும் இல்லை அவருடைய அறிவுரை இருந்தது நான் நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டேன் கேட்டேன் அதை நான் செஞ்சுருக்கேன் ஹலோ ஹலோ சார் இந்த பக்கம் சார் சார் இந்த பக்கமும் கேள்வி கேட்க நிறைய பேர் இருக்காங்க சார் உங்களுடைய இடது பக்கத்துலேயும் கேள்வி கேட்க நிறைய படம் பாருங்க சார் கிடைச்சிருக்கு இப்போவே எல்லாம் சொல்லிட்டேன் அதாவது உயிர் தமிழுக்குன்ற டைட்டில் என்னை யாராவது அடிக்க வந்து ஐயா காப்பாத்துங்கன்னு தமிழ் தான் சொல்கிறேன் பசிச்சா அம்மா சோறு போடுன்னு தமிழ் தான் சொல்கிறேன் என்னோட தாய்மொழி ஏற்று எங்கேயூர்ந்து வடநாட்டில் இருந்து வந்து இங்கே நம்ம பிரதமர் வந்து தமிழன்னா பிறக்கலைன்னு எனக்கு வேதனையாக இருக்குன்றார் நம்மளுடைய மொழி நம்மளுடைய கவிதையும் கற்பனையும் கலையும் நம்ம தாய்மொழியில் தான் அது வரும் அதனால டைட்டில் பாருங்கள் தமிழ் நாங்கள் தமிழோட விளையாடி இருக்கிறோம் கொஞ்சி இருக்கிறோம் கெஞ்சி இருக்கிறோம் நீங்கள் படம் பாருங்க உங்களுக்கு தெரியும் நீங்களும் அதை செய்வீங்க சார் இடி இடியிலேருந்து நம்ம இப்போ படத்துக்கு வருவோம் சார் இப்போ படத்தில் வந்து இந்த டேபிள் கடையில்ன்ற வசனம் வந்து யூடியூப்பில் பார்க்கும்போது அது மியூட் பண்ணலை ஆனால் இப்போ நீங்கள் ட்ரைலர் போட்டு காட்டும் அந்த வசனம் வந்து மியூட் பண்ணப்பட்டிருக்கு ஆனால் காலில் விழாத அரசியல்வாதிகள் இல்லை அப்படிங்கிறீங்க குறிப்பிட்டு அந்த டேபிளுங்கிற அந்த வசனம் வந்தது சென்சார் ஏன் மியூட் பண்ணீங்க சென்சாரில் அது யாரையோ மென்ஷன் பண்ணது அவங்க நினைக்கிறாங்க அதனால நிற்கிட்டாங்க சென்சார் போட்டு எதுக்கு இருக்குன்னே தெரியல நீங்கள் பாருங்களேன் வெள்ளை கொக்குகளா வெள்ளை கொக்குகளா எங்கள் காட்டை விட்டு போங்க வெள்ளை கொக்குகளான்னு சுதந்திரத்துக்கு முன்னாடி பாடினாங்க அன்னைக்கு சென்சார் இருந்துச்சு இன்றைக்கி நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா நாற்பது வெள்ளைக்காரனோட பாட்டு பாடிக்கிட்டு இருக்கான் நின்று டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கான் இன்னைக்கு எதுக்கு இந்த சென்சார் அவங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்கு அவங்க செய்யறாங்க அவ்வளவுதான் யூடியூப்ல அது இல்லாதனால அது இருக்கு நிறைய இருக்கு நிறைய இருக்கு நிறைய அரசியல் இருக்கு அரசியல் படம் அடுத்தடுத்து இந்த படம் வெற்றி அடைஞ்சா நிறைய ஸ்ட்ராங்கான படமே எடுப்பாங்க அதை பாருங்க நன்றி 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 விழாவை சிறப்பித்த சிறப்பு விருந்தினர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் பிரசன் மீடியா அவங்க எல்லாருக்கும் ஸ்பெஷல் தேங்க்ஸ் பின்னாடி வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு அதனால ஃப்ரெண்ட் ரோல் இருக்கவங்க கொஞ்சம் உட்காந்துக்கோங்க வந்திருந்த அனைத்து ஊடகத்துறை சகோதரர்களுக்கும் நண்பர்களுக்கும் எங்கள் திரைப்பட குழுவின் சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் படம் பாருங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு என்ன தோணுதோ அதுதான் விமர்சனம் உங்களுக்கு நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை அவ்வளோதான் நன்றி மீண்டும் ஒரு விழாவில் சந்திப்போம் நன்றி